விஜயுடைய GOAT படம் வெளியாகி இருக்கு. இந்த படத்துக்கு அதிக அளவுல வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கிடைச்சிட்டு வருது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, அதர் ஸ்டேட்லயும் இந்த படத்துக்கு வந்து நல்ல ரிவ்யூஸ் வந்து கிடைச்சிட்டு வருது. பொதுவா vijay படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கிடைச்சாலே வந்து அசால்ட்டா 300 கோடி வரைக்கும் வந்து வசூல் பண்ணிடும். இந்த படத்துக்கு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் நம்ம ஸ்டேட் மட்டும் இல்லாம வந்து எல்லா ஸ்டேட்லயும் கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால இந்த படத்தோட வசூல் வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து vijayakanth அவர்களுடைய கேமியோ இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சீன்லாம் வந்து ரொம்பவே வந்து நல்லா தான் வந்து இருக்கு. பட் பொதுவாக தமிழ் படங்கள் தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஓரளவுக்கு வந்து ஓடும். பட் கர்நாடகாவில் வந்து பெரிய லெவலில் வந்து ஹிட் ஆகாது. அதுக்கு புனித் ராஜ்குமார் கேமியோவா வந்து கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா வந்து கர்நாடகாலையும் இந்த படம் வந்து வேற லெவலில் வந்து பெரிய லெவலில் வந்து வசூல் பண்ணியிருக்கும். ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் இந்த படம் வந்து பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து படம் பார்க்கறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கு. நிறைய வெளிநாடுலாம் வந்து காட்டுறதுனால வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமா குழந்தைகள்லாம் கூட்டி போகிற படங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வரமாட்டுது. ஏதாச்சும் வந்து பேட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து பார்க்குற மாதிரி சீன்ஸ்லாம் வந்து இருக்கும். இப்போ வர படங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து அது வந்து நார்மல் ஆயிடுச்சு. பட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இந்த படத்தில் வந்து கிடையாது. எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து sivakarthikeyan வேற இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஜஸ்ட் வந்து கேமியோ ரோல் தான். பட் இருந்தாலும் அவர் சீன்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து ரசிக்கும்படியாக தான் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறையா வந்து சின்ன சின்ன கேமியோஸ்லாமும் வந்து இருக்கு. மொத்தத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் வந்து தமிழில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷத்தில் நமக்கு வந்து வந்த படங்கள் எதுவுமே வந்து சரி கிடையாது. எல்லாமே வந்து ரொம்ப ஆவரேஜான படமாக தான் வந்து வந்துச்சு. பட் இந்த படம் வந்து வசூல் ரீதியாகவும் சரி, நம்ம படம் பார்க்கறதுக்கும் சரி, ரொம்பவே சூப்பரான ஒரு படமாக இருக்கும். அதனால நீங்கள் நம்பி வந்து தைரியமாக தேட்டரில் போய் இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.